பாவி என்னை படைத்து விட்டான், பாசத்தையே பிரித்து விட்டான். பாவி என்னை படைத்து விட்டான், பாசத்தையே பிரித்து விட்டான். வீதியிலே நாடழகே வேதனையை தான் கொடுத்தான்.
வீதியிலே நானழகே வேதனையை தான் கொடுத்தாள்.
வீதியிலே நாடழகே வேதனையை தான் கொடுத்தான். தனியாக நிற்கும் மனிதனை கைவிட்டு வைத்து விட்டான். ஆட வேண்டும் உங்கள் வாழ்வு
ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழுது நானும் புலம்புவதாலே என்ன லாபம் என கண்ணா. ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம்
ராமாயண நாயகனாம் ராமனுக்கே வனவாசம்.
ராமாயண நாயகனா ராமனுக்கு வனவாசம்.
ராமாயண நாயகனாம் ராமனுக்கே வனவாசம். பாரதத்தில் பாண்டவர்க்கோ பதிமூணாண்டு வனவாசம். பாரதத்தில் பாண்டவர்க்கோ பதிமூணாண்டு வனவாசம். பரமன் கூட பசி தீர்த்து எடுத்தானே திருவோடு.
பரமன் கூட பதினேழ எடுத்தானே திருவோடி.
பரமன் கூட பசி தீர்த்த எடுத்தானே திருவோடு. உயிர் பிச்சை.
ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழுது நானும் புலம்புவதாலி என்ன லாபம் என கண்ணா. ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம்
காலம் என்னும் நதியினிலே கர்ணன் அவன் கரை சேர்ந்தான். காலம் என்னும் நதியினிலே கர்ணன் அவன் கரை சேர்ந்தான். கயவன் செய்த சதியாலே காட்டுமினோ தான் இழந்தான். பிரம்மத்தினோ அருள் பரவி பித்தம் கொண்டான் சிவனும் அன்றி. பிரம்மத்தினோ அருள் பரவி பித்தம் கொண்டான் சிவனும் அன்றி. பிரிவென்னும் வேதனையில் வாடுகிறேன் மனமுருகி.
ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழுது நீயும் புலம்புவதாலி என்ன லாபம் நமக்கம்மா. ஆடுகின்ற ஆட்டம் எல்லாம்.
கவலையை வேண்டாமா, அரண்மனையிலே சந்தோஷமாக விரைவிலே சென்று பாரிஜாத மலரை கொண்டு வந்து ஆனந்திக்கு கண் பார்வை தெரிவித்தபடி நாம் இருவரும் நமது இல்லத்திற்கு செல்லலாம்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா,
உனக்காகவே நம்முடைய அத்தை மகன் சேகர் காத்துக் கொண்டிருக்கிறார். விரைவிலே வந்து உனக்கு நான் திருமணம் செய்து அழகமா ஆகட்டுமா?
அப்படியே ஆகட்டும் அண்ணா. சென்று வெற்றியோடு வாருங்கள் அண்ணா.
ஆனந்தி, ஆனந்தி, சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டியா? பால் சாப்பிட்டியாம்மா? பழம் சாப்பிட்டியா? என்னம்மா தண்ணி வேணுமா? ஐயோ, டேய், போய் தண்ணி வேணுமா? வேணுமா?
ரொம்ப காலம்
எங்கடா போய் சொல்ற? என்ன சொல்ற?
ஏ சொப்ப இப்பதான் கேக்குறாங்க. ஐயோ பாவம், வாந்தி எடுத்துட்டாரு.
வாந்தி எடுத்தாரு. இந்தம்மா. எவ்வளவு திமிரா இருந்தா, எவ்வளவு மனமா இருந்தா, எவ்வளவு ஆர்வமா இருந்தா, என்னுடைய அண்ணனை பார்த்து
நாய் மாமா கிடையாது, நாய் மாமாவா?
நாய் மாமனே, நாய் மாமனா, நாய் மாமனே, அடி சக்காலத்தி வாய பாரு, சாப்பிட்டு அவன் எப்படி கேவலமா பேசுறான் பாத்தியா?
நாய் மாமா. ஆ
அவன் எவ்வளவு கேவலமா பேசுறான்.
ஐநூறு ரூபாய்க்கு குங்குமம் வாங்க எங்க வைக்கிறோம்? ஐநூறு ரூபாய்க்கு செருப்பு வாங்கினா வாய்ப்படிக்கு வெளியே வைக்கிறோம். செருப்புக்கு சமம் உனக்கு. அந்த செருப்பு செருப்பு செய்யும் சிறப்பை பாத்தியா?
பாத்தியா? ஐயா, அதோ சண்டை தேவடியா. ஐயா ஐயா, அவுத்து போட்டு ஆடி கிடக்குறீங்க. ஐயா ஐயா, ஐயோ, யாரோ பேங்க்ல காசு எடுக்க போறாங்க எனக்கு தெரிஞ்சு எனக்கு.
ஐயா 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 எடுப்பாங்க. ஏன்னா கேமரா இருப்பாங்க, கேமரா இருப்பாங்க.
ஏண்டா சூத்திர தொழிலாளர் அடிக்கிறா பத்தியா? அப்பா முறையில மாட்டிட்டு தேவையா? எம்மா ஒரு தகரி, எம்மா ஒரு தகரி இருந்தா எங்களை பார்த்து சொல்ல வேண்டியா?
எங்களை பார்த்து எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. கேவலம் சக்காத்தால. ஏய், இன்னும் என் சக்கத்தை விடுங்கடா, இன்னும் என் சக்கத்தை விடுங்கடா.
விடாத விடாத தேவடியா, விடாத.
வாய்க்கு வாய்க்கு தேவடு தேவடு தேவடு.
நீ எம்மா அடி வேணாலும் அடிச்சுன்னு,
யா
அதான் லாக்கர் ஓப்பன் ஆகுது.
எங்க லாக்கு? எங்க
யார் போடு தேவடியா? எப்ப போய் குஞ்சாடி. ஐயா போடியா தேவடியால பார்த்து தேவடியா சொல்ல, தேவடியா நம்மளை பார்த்து தேவடியா சொல்றப்பா.
எங்க
நாடியா என்ன ஆடி கணக்குற நவோ ஆட அடி வாயில கோல விட்டாட.
யார்
பொம்பளை இப்படியா இருக்கிறது?
இந்த பொறுப்பு யாருடைய சொத்து?
யார் விட்டு சொத்து சொல்லு?
யார் அப்பா சொத்து? யாரு சொத்து?
எனக்கு இரு பார்வை தெரியவில்லை. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட கொடுமை செய்கிறேன் பாவி.
நீங்க இருப்பாரு தெரியல. அன்னைக்கு சேர்த்துக்கிட்டியே, அன்னைக்கு சேர்த்துக்கணும். சேர்த்துருந்தா என்னோட அண்ணனை பார்த்து கேவலமா பேச நியாயமா பேசுறியே?
அம்மா, காலம் என்னும் நதியினிலே காதல் படகை விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு.
காலம் என்னும் நதியினிலே காதல் எனும் படகை விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேனா வந்தேனா.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு.
காலம் என்னும் நதியினிலே
ஓடம் என்று நினைத்திருந்தேன்,
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், நினைக்கவில்லை. நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம் என்றே நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம் என்றே.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேனா வந்தேனா.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும்
இதயம் என்னும் கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவருக்கு
காலம் என்னும் நதியிலே காதல் எனும் படகை விட்டே மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன் நான் வந்தேன் நான். காலம் என்னும் நதியிலே.
டேய் இந்த பையா வாடா இங்க. இங்க வா, எப்படி? ஏய், எத்தனை மணி வைக்கிற பேரோட வை.
ஆ ஏம்மா உன் அடி லாக்கர்ல வைக்கிறேன் நான்.
ஆ அடியில ஆக்கலையா?
அது லாக்கர் லாக்கர் அடி லாக்கரு
அடியில ஆக்கலையா வைக்க வந்துக்கிறீங்க?
அடி சாவி தான் ஏன் இருக்குது, மேல் சாவி ஊங்கிட்ட இல்லை.
அடி சாவியா?
ஆ அடி டிராட்டா
அடி அடி சாவி, அடி சாவியா? கெட்ட கேடு கேவலப்பட்ட பையன் என் அடி சாவி வச்சுக்கிறான்
யாரு?
ஏய், என்ன ஆன்ஸ் போட்டு வந்து வெளியே நிக்கிறா?
சாவி.
ஓ
ஆன்ஸா போட்டுக்கிறா. அட புறம்போக்கா, என்ன?
நீ வேற கபடு கடை ஆச்சு போடல இந்த செவியா குத்தி குத்தியா நீங்க போய்க்குது.
வீங்கி போச்சு. வீங்காத வீங்காத, வாயை பதமா வச்சிருக்கணும். வாயை வித்தா வாங்கிக்க வாங்கிக்க.
ஆ
ஏய், ஏன் சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற?
யாராய் ஐயோ மெட்டலா இருக்க மாட்டேன்.
யாருக்கு பையா? எதுக்கு வாய் கொடுக்குறா? எது எதுப்பா?
எந்த கழிவு முத்துறா சிரிக்கிறதுனா அழு விட்டு அழு விட்டுறா சிரிக்கிறதா அடிக்கேரியா.
ஏரியா? ஏய், ஆமா, பொன் பொருளை குடுத்தியா? குடுத்துட்டாடியே, உனக்கு வாய் இல்ல? எது நாங்க தண்ணி குடிச்சியா? பொன் பொருளை வந்து குடுத்துட்ட. இந்த பூ வச்சுக்கிட்டு எந்த மொட்டை பையனை கட்டு போய் மாட்டிக்கியா? என்னடா என்னடா சந்திர சிந்து பாயிரா? இந்த வயசுல மாப்பிள்ளை விடாத ஓட்டிங்கிற பொழுது கேட்டி என் சக்களை சேர என் சக்களத்தை சவத்தை கொத்தணும் மழை கொஞ்சம் மக்களை கொத்தணும் மான கொஞ்சம் விற்கிற பத்து மணி சக்களை சேர பட்டி அஞ்சா கட்டியா உடனடி அம்மா இரும்பு அப்படியே காந்தம் ஓட்ட மாதிரி ஓட்டி நினைக்கிறேன் இந்த வயசுல. அந்த வயசுல எப்படி ஓட்டி இருந்திருப்பியோ?
ஐயா உன்னை விட கம்மியா தான் இருப்பாங்க. தேவையா ஐயா ஐயா.
ஏய், இங்க பாரு, இனி இந்த நாட்டை நீ இருக்க கூடாது. இந்த நாட்டை நீ இருந்துன்னு வச்சுக்க, நடக்கதான் வேலை. இந்த நாட்டை விட்டு போ. போய், ஏய், போ போ போய் போய். நாட்டுல வந்தா நடக்கிறத வேலை. இந்த நாட்டுல வரக்கூடாது. வந்தா உன் தலை நறுக்கிடுவேன் நான்.
எனக்கு யாரம்மா தெரியும்? என்ன நாட்டை விட்டு போன்னு சொல்லிட்டு பாரு அம்மா. எனக்கு வழியே தெரியலையே, விழியே தெரியலையே, நான் எப்படிம்மா போவேன்? அம்மா, தரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார், கரை மேல் இருக்க வைத்தார், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தார், தரை மேல் பிறக்க வைத்தார். அம்மா,
தரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய்,
தரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார்,
தரை மேல் பிறக்க வைத்தாய், தரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய்.
கட்டிய மனைவி
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவரைங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர்
இங்கே
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்வு, இதுதான் எங்கள் வாழ்வு.
ஆ, தரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய். தரை மேல் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய்.
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் முடிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் பயிரை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
ஆ, தரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார். கரை மேல் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தார்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம், பிறகு தர வேண்டிய உள்ளத்தை பெற வேண்டும். அவ்வளவு பெருமதிப்புக்குரிய கலைத்துறையிலே எங்களுடைய கலை நண்பரான அருகிலே முக்குணம் கிராமத்தைச் சேர்ந்த முக்குணத்திலிருந்து இப்போது சென்னை மதுரவாயில் கந்தசாமி நகரிலே பிளம்பர் ஒர்க் செய்யக்கூடிய கான்ட்ராக்டர் திரு முருகன் அவர்கள், இதோ செங்கல்பட்டு அடுத்த மலவையாவூரை சேர்ந்த எம் கே வெங்கடேசன் எனக்காக ரூபாய் ஐநூறு கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு என் சார்பாக நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் இது எத்தனையோ அன்பு உள்ளங்கள் அன்பளிப்பு கொடுத்தார்கள். அவர் பெயர் தெரியாது. அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளத்திற்கும் என் சார்பாக, கம்பெனி சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடகம் தொடரும்.